Hi everyone, daily ஒரு ஸ்பூன் நீங்கள் ஜாதிக்காய் பொடியை சாப்பிட்றதுனால பெண்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த ஜாதிக்காயில மைரிஸ்டிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த பொருள் வந்து நம்ம நல்ல தூக்கத்தை கொடுக்கும். பெண்களுக்கு வந்து நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அப்புறம் குட் டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். செரிமான சக்தி இன்க்ரீஸ் பண்ணும். அப்புறம் இதுல வந்து அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகமாக இருக்குது. அதனால உடல்ல வந்து ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்தும். அதாவது ரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்தி பிளட் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்ணும். உடலுக்கு நல்லா சுத்தமான ரத்தம் எல்லா பார்ட்ஸ்க்கும் போய் சேரும். அப்புறம் டிப்ரெஷனால தூக்கமின்மையால இருப்பாங்க சில பேர். அந்த மாதிரி உள்ளவங்கலாம் டெய்லி ஜாதிக்காய் பொடியை நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் சுடுதண்ணில் நீங்க குடிச்சு வந்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், டிப்ரெஷன்லாம் போகும். ஏன்னா பிரெயின்ல வந்து இது ஒரு விதமான திரவத்தை சுரக்கிறதுனால அந்த டிப்ரெஷன்லாம் போக்கி பிரெயின் செல்ஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி நல்லா தூக்கத்துக்கு உதவுது. அப்புறம் மெமரி பவர், நல்ல ஞாபக சக்தி கொடுக்கும். பிரெயின் பவர், மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது இந்த ஜாதிக்காய் பொடி. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி இதுல அதிக அளவு இருக்கு இந்த ஜாதிக்காய் பொடியில. இது எப்படி நீங்க குடிக்கலாம்னா சுடுதண்ணில போட்டும் குடிக்கலாம், இல்லைன்னா பாலும் ஜாதிக்காய் பொடி தேன் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். தினமும் நைட்டு குடிச்சிட்டாங்க உங்களுக்கே நிறைய டிஃபரன்ஸ் தெரியும். பெண்களுக்கு முக்கியமா இது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்கள் தான் அதிகமா எடுத்துக்கணும், ஆண்கள் எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, ஆண்களும் எடுத்துக்கலாம். பெண்களுக்கு அதிக அளவு இது நன்மை தரும் ஆண்களை விட. ஸோ இதை நீங்க ட்ரை பண்ணி ஹெல்த்தியா உடம்ப வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.